அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நாம் ஈழத்தமிழர்களுக்கு இன அழிப்பு இன அழிப்புக்கான நீதி கோரும் போராட்டத்தில் நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த கிழமை, அது இந்த வாரம் என்பது மாவீரர் வாரம், இது ஒரு கார்த்திகை மாதம். எனவே ஈழத்தமிழர்களிடையே ஒரு உணர்ச்சி பெருக்கு நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாவீரர் மாதம் இருக்கின்றது. மாவீரர்களை நினைவு கூறக்கூடிய ஒரு நாளாக ஆண்டுக்கு இரண்டு நாட்கள், ஒன்று முள்ளிவாய்க்காலும் மே பதினெட்டாம் தேதியும், இன்னொன்று நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. இந்த ரெண்டு நாட்களும் இந்த ஈழப் போராட்டத்தின் இயக்கங்களை பற்றி சிந்திப்பதற்கும், ஏற்ப சந்தித்த நெருக்கடிகளையும் ஒடுக்குமுறைகளையும் அழிவுகளை பற்றி சிந்திப்பதற்கும், எதிர்காலத்தில் நாம் எதை நோக்கி செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய ஒரு ஒரு ஆய்வுகளை மேற்கொள்வதற்குமான நாளாக நாம் கடைபிடித்து வருகிறோம். அந்த வகையில் இந்த ஒரு மூன்று செய்தியை மட்டும் நாம் இப்ப இந்த கடந்த வாரத்திற்கும் இந்த வாரத்திற்கும் இடையே நடந்த மூன்று செய்தியை நாம் இங்கே பேசலாம். ஒன்று, பிராம்டனில் ஏற்கனவே பிராம்டனில் ஒரு இன அழிப்பு, ஈழத்தமிழர்கள் இன அழிப்புக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அந்த Tamil genocide remembrance day May பதினெட்டாம் நாளை தமிழ தமிழ் இன அழிப்பு இன அழிப்பை நினைவு கூறும் நாளாக கடைபிடிப்பது என்ற முடிவை பிராம்டன் அந்த இது மாநகர சபை அந்த முடிவை எடுத்திருந்தது. நாம் அது தமிழ் அங்குள்ள ஈழத்த புலம்பெயர்ந்து வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள் முயற்சியால் தான் அந்த அந்த முன்னேற்றம் கிடைத்தது. இப்போது அவர்கள் தமிழீழ தேசிய கொடியை அங்கீகரித்து அங்கு பிராம்டன் நகர தந்தை, நகர முதல்வர் அவர் அவர்களால் தமிழீழ தேசிய கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது இந்த இந்த கிழமை இந்த வாரத்தில். எனவே அது ஒரு நமக்கு ஒரு ஊக்கம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே போல் ஸ்காட்லாண்டில் ஒரு விவாதம், ஈழத்தமிழர் சந்தித்திருக்கக்கூடிய நெருக்கடி பற்றி, அவர்கள் சந்தித்த இன அழிப்பு பற்றி ஒரு விவாதம் நடந்து அங்குள்ள ஸ்காட்லாந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆம், சிங்கள பௌத்த பேரினவாத அரசால் ஈழத்தமிழர்கள் இன அழிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்று பேசி வாய் திறந்து பேசியிருக்கிறார்கள். ஒரு தீர்மானமாக திட்டவட்டமாக வரவில்லை என்றாலும் அந்த ஒரு நாடாளுமன்றத்தில் இந்த குரல்கள் ஒலித்திருக்கின்றன. இது ஒரு முன்னேற்றமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதற்கு அடுத்த செய்தி, இந்த சிங்கள அதாவது வடக்கு கிழக்கு பகுதிகள் நாம் முன்பே சொன்னது போல் ஒரு முள்ளிவாய்க்கால் என்பது மாபெரும் படுகொலை. அந்த படுகொலை என்பது ஒரு கட்டமைப்பு வகைப்பட்ட இன அழிப்பை நடத்துவதற்கான அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்து விட்டது. புலிகள் இயக்கத்தை சிதறடித்ததன் மூலம் அவர்கள் ஒரு தங்கள் நிகழ்ச்சி நிரலான இன அழிப்பை செய்வதற்கான எந்த தடைகளும் இல்லை. அந்த இன அழிப்பை செய்வதில் ஒரு கட்டமைப்பு வகைப்பட்ட இன அழிப்பை செய்வதில் ஒரு கூறு என்பது வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியை தாயகம் என்ற தகுநிலையே இல்லாமல் மாற்றுவதாகும். அதற்காக சிங்கள குடியேற்றங்களை செய்கிறார்கள். இன்னொரு பக்கம் பௌத்த விகாரைகளை தமிழர்களுடைய வழிபாட்டு தலங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் பௌத்த விகாரைகளை நிறுவுவதன் மூலம் தொல்லியல் திணைக்களத்தின் உதவியுடன் அந்த வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியை பௌத்தமயமாக்கும் முயற்சியை அடுத்தடுத்து வந்த அரசுகள் மிகவும் திட்டமிட்ட வகையில் செய்கின்றன. எதை நாம் எதை நல்லாட்சி அரசாங்கம் என்று வடக்கு கிழக்கு தமிழர்கள் தமிழர்கள் ஒரு புகழ்ந்தார்களோ, அதாவது சிறிசேனா ரணில் விக்ரமசிங்கே சிறி சிறிசேனா அரசை நல்லாட்சி அரசாங்கம் என்றார்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வந்த அரசை. ஆனால் அந்த அரசு ஆயிரம் கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி தமிழர் பகு ஆயிரம் கோடி இல்ல ஆயிரம் ஆயிரம் பௌத்த விகாரைகளை நிறுவுவதற்கான ஒரு நிதி ஒதுக்கீடை செய்தது. எனவே அது ஒரு இப்ப அடுத்து கோத்தபய ராஜபக்சே அரசு, இப்போது அனுரகுமார அரசு, இவர்களிடையே தொடர்ச்சியான இந்த பௌத்தமயமாக்கும் ஒரு வேலை திட்டம் நடந்து வருகிறது. இது ஒரு திட்டமிட்ட சிங்கள பௌத்த பேரினவாத அரசு எந்திரம். இது ஏதோ சில பௌத்த துறவிகள் செய்யக்கூடியதோ அல்லது அங்குள்ள பௌத்த சங்கங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை அல்ல. இது அரசு அரச நிதி ஒதுக்கீட்டோடு அரசின் திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலாக நடக்கிறது. கடந்த காலத்தில் அஹ் வெடுக்குநாரி மலையில் அந்த சிவன் கோயில் அருகே வந்து அவர்கள் ஒரு பௌத்த விகாரையை நிறுவி அது அம்பலப்பட்டு போனது. பல இடங்களை நாம் இப்போது பெரிய பட்டியலே கொடுக்க முடியும். ஆனால் கடந்த ஆண்டு தையிட்டியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முயற்சியுடன் நடந்த போராட்டங்கள் கிட்டத்தட்ட இலங்கை தீவிற்கு வெளியேயும் கூட கவனத்தை பெற்றது. இப்போது அவர்கள் திரிகோணமலையில் இந்த கோணேஸ்வரர் ஆலயம் இருக்கிறது, சிவன் கோயில் இருக்கிறது, அது பாடல் ஆஹ் பிரசித்தி பெற்ற ஒரு தலம். அந்த ஆலயத்துக்கு செல்லக்கூடிய இரண்டு பாதைகள், அந்த இரண்டு பாதைகள் இருக்கின்றன, ஒரு முக்கியமான பாதைகள் அவை. அந்த ஒரு பா அதில் ஒரு பாதைக்கு அருகே ஒரு புத்தர் சிலையை வைத்திருக்கிறார்கள். அது வந்து சிங்கள பொதுமக்கள் வைக்கவில்லை, ஆஹ் பௌத்த தேரர்கள் கூடி இரவோடு இரவாக வைத்திருக்கிறார்கள். அப்படி அந்த பௌத்த அந்த புத்த சிலையை வைக்கும் பொழுது காவல்துறை பாதுகாப்புடன் தான் அதை செய்திருக்கிறார்கள். காவல்துறை பாதுகாப்புடன். அது வந்து கடற்கரை கடற்கரை அருகிலே இருக்கக்கூடியது, கடற்கரை பகுதி. அதை இரவோடு இரவாக வைத்த பிறகு அடுத்த நாள் கடற்படை ஒரு பாதுகாப்பு நலன் கருதி அந்த புத்தர் சிலையை அங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்கிறது. ஆனால் அதற்கு பதில் சொல்லும் விதமாக நாடாளுமன்றத்திலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா அவர்கள் இது ஒரு பாதுகாப்பு காரணம் கருதி தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கிறது, நாங்கள் அந்த இடத்தில் புத்த சிலையை வைப்போம் என்று அவர் பேசியிருக்கிறார். எனவே அதை ஒரு தற்காலிக, என மக்களிடமும் ஒரு கொந்தளிப்பு வருகிறது வெளியே, எனவே இதை ஒரு தற்காலிகமாக நீக்கி ஆனால் அந்த இடத்தில் வைப்போம் என்ற உறுதியை அவர் அளித்திருக்கிறார். எனவே இது வந்து ஒரு ஏற்கனவே அந்த திரிகோணமலை ஆஹ் திரிகோணமலை என்பது அவர்கள் குறிவைத்து எப்படியாவது பௌத்தமயமாக்க வேண்டும் என்பது பல காலமாக அதை சுற்றி இரண்டு பௌத்த விகாரைகளை ஏற்கனவே நிறுவியிருக்கிறார்கள். நான்கு பீடங்கள், பௌத்த மத பீடங்கள் திரிகோணமலையை சுற்றி இருக்கின்றன. எனவே இது ஏற்கனவே அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பௌத்தமயமாக்கலின் ஒரு பகுதியாக, ஒரு தொடர்ச்சியாகத்தான் இதை செய்ய முற்பட்டுள்ளார்கள்.
இது ஒரு செய்தி. இந்த ஒரு ஒரு கிழமைக்குள் நடந்த இது ஒரு முக்கியமான செய்தி. இன்னொன்று, நவம்பர் பத்தொன்பதாம் தேதி தமிழரசு கட்சி அனுரகுமார திசாநாயக்காவை சந்தித்து அவர்கள் ஒன்றரை மணி நேரம் தமிழர் இனச்சிக்கலை பற்றி பேசியிருக்கிறார்கள். அவர்கள் நீண்ட காலமாக சுமந்திரன், சாணக்கியன், ஸ்ரீதரன், சுமந்திரன் இவர்கள் வெவ்வேறு வகையில் எப்படியாவது ஒரு சந்திப்புக்கு கேட்டு தமிழர் தரப்பாக அவர்கள் வந்து அனுரகுமார திசாநாயக்க சந்தித்து இனப்பிரச்சனைக்கு தீர்வு சம்பந்தமாக பேச வேண்டும் என்று அவர்கள் விண்ணப்பித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு வழியாக அனுரகுமாராவுக்கு நேரம் கிடைத்து இந்த பிரச்சனையில் அவர் வந்து ஒரு நேரத்தை ஒதுக்கி, கிட்டத்தட்ட அவர் ஆட்சிக்கு வந்து பல காலம் ஆகிறது, பதினான்கு மாதங்கள் ஆகின்றன. ஆனால் அவர் இப்போது ஒரு நேரம் கிடைத்து அவர் வந்து ஒரு நேரத்தை கொடுத்தார். ஆனால் அந்த சந்திப்பின் பயன், சந்திப்பில் சில ஏதாவது உறுதிமொழிகள் கொடுக்கப்பட்டுள்ளன, ஏதாவது செயல் திட்டங்கள் சொல்லப்பட்டுள்ளனவா என்றால் அது எதுவும் நடக்கவில்லை. அதில் பேசிய முக்கியமான, அதாவது திரிகோணமலை கடற்கரையில் புத்தர் சிலை வைக்கப்பட்டது பற்றி கூட அவர் தமிழ் தரப்பிலிருந்து கேள்விகள் எழுப்பும் பொழுது அதுக்கு அனுரகுமாரா சொன்ன பதில், மக்களின் உளவியலில் மாற்றம் வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் அது மக்கள் பற்றிய பிரச்சனையே கிடையாது. இது அனுரகுமார் இது பௌத்த தேரர்கள் அந்த இடத்தில் போய் சிலையை வைக்கிறார்கள், காவல்துறை அதுக்கு துணையாக இருக்கிறது. இது அரசுக்கு தெரியும். வேறு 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 ஒரு சிலையையோ வேற எதையோ அவ்வளவு பாதுகாப்பு கெடுபிடிகள் கொண்ட ஒரு பகுதி தான். எனவே அரசு உதவியுடன் தேரர்கள் செய்த வேலைதான் இது. இது பொதுமக்களுடைய உளவியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவர் இப்படி ஒரு பதிலை தமிழ் தரப்புகளுக்கு வழங்கியிருக்கிறார். இன்னொன்று, இந்த மாகாண சபை தேர்தலை பற்றி கேட்டிருக்கிறார்கள். மாகாண சபை தேர்தல் ஒரு சிக்கலான விஷயம் என்று எதற்கும் அதிகாரிகளிடம் பேச வேண்டும், அவர்களுடன் பேச வேண்டும், நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று எதற்கும் திட்டம், அதாவது ஒரு ஸ்ரீலங்காவின் அதிபர் பதவி என்பது மிக மிக அதிகாரமிக்க பதவி. அவர்களால் அதிபர் பிரசிடென்ட், அதாவது அந்த அதிபர் எத்தகைய முடிவுகளையும் எடுக்க முடியும். ஆனால் அவர் எந்த தன்னுடைய அதிகார நிலையிலிருந்து எந்த ஒரு வாக்குறுதியோ உறுதிமொழியோ அல்லது சில பிரச்சனைகளுக்கு இப்படி தீர்க்கலாம் என்ற முன்வைப்புகளையோ எதையுமே தரவில்லை. அதிகாரிகளிடம் கேட்க வேண்டும், அவர்களை கேட்க வேண்டும் என்று ஒப்புக்கு அந்த சந்திப்பை மாற்றியுள்ளார். ஒப்புக்கான ஒரு சந்திப்பாக மாற்றியுள்ளார். ஆஹ் பிறகு இந்த மாகாண சபை தேர்தலையும் தேர்தலையும் அதை அவர்கள் வந்து ஆஹ் அதுக்கு முறையான பதில் தரவில்லை. இனப்பிரச்சனைக்கான தீர்வை பற்றி பேசும் பொழுது எப்போதும் போல இனப்பிரச்சனைக்கு நாம் ஒரு புதிய தீர்வை யோசிக்க வேண்டும் என்று ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். புதிய தீர்வு, பழைய விஷயங்களை எதுவும் பேச முடியாது, புதிய தீர்வு தான் யோசிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த சந்திப்பு முடிந்திருக்கிறது. எனவே இந்த மாவீரர் நாளை ஒட்டி நாம் அதாவது ஒன்று, நீண்டகால கோரிக்கைகள், பொது வாக்கெடுப்பு, இன அழிப்புக்கு பன்னாட்டு புலனாய்வு, இந்த கோரிக்கைகள் இருக்கும் அதே நேரத்தில் உடனடி கோரிக்கைகளாக அரசியல் சிறைவாசிகள் விடுதலை, இந்த பௌத்த விகாரைகளை மையமிட்ட போராட்டங்கள், ஆஹ் இந்த சிங்கள குடியேற்றங்களுக்கு எதிரான போராட்டங்கள், படைக்குவிப்புக்கு எதிரான போராட்டங்கள், இதுபோல் உடனடி கோரிக்கைகளில் அஹ் போராட்டங்களை நடத்துவதற்கான ஒரு முயற்சிகளை மேற்கொண்டால் அது படிப்படியாக எப்படி சிங்கள, அதாவது இப்ப தேசிய மக்கள் சக்தி இந்த அனுரகுமார திசாநாயக்கா இவர் வந்து இனப்பிரச்சனை என்ற ஒன்றே இல்லை என்பது போன்ற ஒரு தோற்றத்தை அங்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். நாட்டில் இருப்பது பொருளாதார பிரச்சனை தான், இனப்பிரச்சனை என்ற ஒன்றே கிடையாது என்று பேசுகிறார். இந்த கடந்த கூட்டத்தில் நாம் பேசும்போது கூட வரவு செலவு திட்டத்தில் அவர்கள் படை இராணுவத்திற்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் என்பதை பற்றி பார்த்தோம். அவ்வளவு பொருளியல் நெருக்கடி கொண்ட நாட்டில் இராணுவ உபகரணங்கள் வாங்குவதற்கும் படை வீரர்களுக்கு சம்பளம் தருவதற்கும் என்று ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் நிதியை அதிகப்படுத்திக் கொண்டுதான் போகிறார்கள். அதுக்கு அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசும் விதிவிலக்கு அல்ல. அப்போ இது ஒரு பக்கம் அவர்கள் அன்றாடம் அம்பலப்பட்டு வந்தாலும் இந்த மக்களுடைய இப்ப நான் அவர்கள் ஐநா மனித உரிமை பேரவையில் என்ன சொன்னார்கள்? தமிழ் மக்களால் அது இலங்கை தீவில் உள்ள அனைத்து சமூகங்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அரசு நாங்கள் என்று அவர்கள் அங்கே தங்களை முன்வைத்துக் கொண்டார்கள். எனவே இது ஒரு புதிய மாற்றத்துக்கு, தங்களுடைய தெரிவே ஒரு புதிய மாற்றத்துக்கான தொடக்கம் என்பது போல் அவர்கள் பேசினார்கள். இப்ப இந்த தமிழ் மக்களுடைய போராட்டங்கள், இந்த உடனடி கோரிக்கைகளை மையமிட்ட இந்த கட்டமைப்பு வகைப்பட்ட இன அழிப்பை அடையாளம் காட்டக்கூடிய, அதை தடுப்பதற்கான போராட்டங்களின் வழியாகத்தான் இப்போது ஆட்சி இருக்கக்கூடிய இந்த அரசின் ஆஹ் ஒரு இரட்டைத்தன்மையை அல்லது எப்படி ஒரு சிங்கள பௌத்த பேரினவாத சார்பை கொண்ட அரசு என்பதை அம்பலப்படுத்த முடியும். அது ஒவ்வொரு, அதாவது எப்படின்னா நம்ம தமிழ் மக்களுடைய போராட்ட வரலாற்றோடு இணைத்து பார்க்கும் பொழுது பல்வேறு காலகட்டங்களிலும் இது ஒரு கட்சி சார்ந்த பிரச்சனையோ தனி நபர்கள் சார்ந்த பிரச்சனையோ அல்ல, ஒரு அமைப்பு சார் பிரச்சனை. ஒரு சிங்கள பௌத்த பேரினவாத அரசியல் என்பது அங்கு ஆக்கிரமித்திருக்கிறது. அது வலதுசாரியோ இடதுசாரியோ யாராலும் அதை மீறி செல்ல முடியாத அளவிற்கு அங்கு உள்ள அந்த பொலிட்டிக்கல் என்விரான்மெண்ட், அரசியல் சூழல் என்பது இப்ப இந்தியாவில் படிப்படியாக இந்துத்துவம் எப்படி வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறதோ அதுபோல் அங்கு வளர்ச்சி அடைந்த ஒரு நிலை இருக்கிறது. வக்கிரமடைந்த நிலை, அது வளர்ச்சி என்று சொல்ல முடியாது, வக்கிரமடைந்த நிலை ஒன்று இருக்கிறது. ஆனால் இதை உலகம் புரிந்து கொள்வதற்கு ஒவ்வொரு முறையும் நாம் அவர்களை அம்பலப்படுத்துவதுதான் நமக்கு முன்னால் இருக்கும் தெரியும் கூட. அது சலிப்படையவோ சோர்வடையவோ வேண்டிய தேவையில்லை. அப்ப இந்த ஒன்று உடனடி கோரிக்கைகளை மையப்படுத்துவது, அதற்கு தான் மக்களையும் கூட நாம் வந்து உடனடியாக திரட்டவும் முடியும். எனவே உடனடி கோரிக்கைகளை மையப்படுத்துவதும், இந்த போராட்ட வடிவங்களில் இப்போது தூய்மை பணியாளர் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த போராட்டங்கள் இப்ப தோழர் தியாகு அண்மையில் கூட இப்ப இந்த தொழிலாளர் சட்ட திருத்தங்கள் பற்றி பேசும்போது கூட போ உழவர் போராட்டமோ அல்லது நெடுவாசல் இந்த ஹைட்ரோ கார்பன் எதிர்ப்பு போராட்டங்களோ, இந்த போராட்டங்கள் வெற்றி பெற்றதற்கு காரணம் அவை வெறும் டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ், ஒரு அடையாள போராட்டம் என்பது போல் இல்லாமல் அஜிடேஷன்ஸ், ஒரு கிளர்ச்சி, ஒரு இந்த கோரிக்கையிலிருந்து நாங்கள் பின்வாங்க மாட்டோம், விட்டு விலக மாட்டோம், இந்த கோரிக்கையை வென்றே ஆக வேண்டும் என்ற ஒரு வன்முறையற்ற அறவழி போராட்டங்கள், மக்கள் திரள் போராட்டங்கள், காத்திருப்பு போராட்டங்கள், பல கா பல நாட்கள் மக்கள் திரளோடு காத்திருக்கும் போராட்டங்கள் தான் அந்த குறிப்பிட்ட நாட்டிலும் கூட ஏனைய பிரிவினுடைய கவனத்தை பெற்று அந்த போராட்டத்திற்கான ஒரு ஆதரவு பொது கருத்து உருவாகிறது. அப்ப நமக்கு என்ன பிரச்சனை என்றால், தமிழீழ விடுதலை போராட்டம் என்பது ஒரு ஆயுத போராட்டமாக முப்பது ஆண்டு காலம் நடந்து அது ஏராளமான வெற்றிகளை, மலையென வெற்றிகளை குவித்து மலையென இயக்கங்களை செய்து, ஆனால் ஒரு அதல பாதாள தோல்விகளையும் சந்தித்த ஒரு போராட்டமாக இருக்கிறது. ஒரு முப்பது ஆண்டு காலம் அரசியல் என்பது ஒரு ஆயுத போராட்டத்தின் வழியாக முன்னெடுக்கப்பட்ட ஒரு போராட்டம். அதற்கு பின்னான பதினாறு ஆண்டு காலத்தில் அந்த ஆயுத போராட்டத்திலிருந்து ஒரு ஷிஃப்ட், ஒரு ஒரு ஆயுத போராட்டத்திலிருந்து ஒரு ஒரு திசை மாறி, அதாவது ஆயுத போராட்டத்திலிருந்து வேறொரு போராட்ட வடிவத்துக்கு மாறக்கூடிய ஒரு காலகட்டம் தான், மாற வேண்டிய ஒரு காலகட்டம் அது. கடந்த காலத்தில் இப்ப அந்த காத்திருப்பு போராட்டங்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருடைய தாய்மார்களுடைய போராட்டங்கள், பொத்துவில் முதல் பொலிகண்டி வரையிலான அந்த நடைபயணம், இதுபோல் எழுக தமிழ் பேரணி, இது போன்ற போராட்ட வடிவங்கள் மூலம் ஒரு அமைதி வழி மக்கள் திரட்சியை வெளிப்படுத்தி வந்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் அது அதிகமாக, எப்படி திலீபனுடைய போராட்டம் ஒரு காலவரையற்ற பட்டினி போராட்டம், திலீபனுடைய போராட்டம் பட்டினி போராட்டமாக இருந்து மக்களை தட்டி எழுப்பியதோ, அதாவது காலவரையற்ற பட்டினி போராட்டம் என்பதை ஒரு வடிவமாக நான் பரிந்துரை செய்யவில்லை. ஆனால் மக்கள் திரளை பங்கேற்க வைக்கக்கூடிய ஒரு மக்கள் திரள் பங்கேற்று உலகத்தின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலான அறவழி வன்முறையற்ற போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு முன்னெடுப்பதற்கு ஆன ஒரு தலைமையும் அதற்கான முயற்சிகளும் வேண்டும். எந்த கோரிக்கைகளுக்கான உடனடி கோரிக்கைகளுக்கு. இதுதான் நமக்கு ஒரு இந்த மாவீரர் நாளில் அந்த பதினாறு ஆண்டு காலத்தில் எதுவுமே நடக்கவில்லை என்று நான் சொல்லவில்லை. நாம் விழுந்த இடம், நாம் வந்து பத்தடியில் விழுந்திருந்தால் எழுந்து வரலாம், இருபது அடியில் விழுந்திருந்தால் எழுந்து வரலாம். நாம் நூறு அடி கீழே விழுந்து விட்டோம். அதாவது எப்படி இந்த பரமபதத்திலே மேலே இருந்து அஹ் இந்த பாம்பு கொத்தி கீழே வந்து கீழே இதுக்கு வந்து ஒரு கடைசி வரிசைக்கு வந்துருவாங்க மேல இருக்கிறது. அது மாதிரி மிக மிகவும் ஒரு அதல பாலாத்திற்கு வந்த ஒரு நிலைமைதான் இந்த போராட்டத்தின் நிலை. இதிலிருந்து மீண்டு வருவது என்பது வெறும் சொல்வது யாருக்கும் எளிது, அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். எனவே அதற்கு ஒரு நடைமுறை சார்ந்த உத்திகளின் வழியாக சிறு சிறு வெற்றிகளின் வழி வழியாகத்தான் நாம் முன்னேறி வர முடியும். அப்ப இந்த இடத்தில் கடந்த காலத்தில் இந்த பதினாறு ஆண்டுகளில் முன்னேற்றங்கள் உள்ளன. ஆனால் அந்த முன்னேற்றங்கள் நமக்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் நிறைவு நிறைவு என்பது நம்முடைய அகநிலை அல்ல, புறநிலையில் மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், இன்னொரு புறம் அவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய கட்டமைப்பு வகைப்பட்ட இன அழிப்பு, இந்த காலம் தள்ளி போக போக தமிழர் தமிழர் தாயகம் என்ற நிலையே மாறிவிடும் என்ற அச்சம். இப்ப இந்த ஒரு புறநிலை சார்ந்த நம்முடைய அவசரம், இந்த அவசரம் என்ற பின்புலத்தில் இந்த பதினாறு ஆண்டுகளில் அடைந்திருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் என்பது போதுமானது அல்ல என்ற முடிவுக்கு நாம் வர முடியும். அப்ப இந்த ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள், இந்த முன்னேற்றங்கள் என்பது நமக்கு ஒரு அரணமைக்கக்கூடிய ஒரு தற்காப்பு நிலை முன்னேற்றங்கள். இப்ப இருக்கக்கூடிய இருப்பவற்றை பாதுகாத்து கொண்டு முன்னேறி செல்வதற்கான, புதிய கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கான ஆஹ் ஒரு முன்னேற்றங்கள் தேவை என்றால் அதற்கு ஒன்று உடனடி கோரிக்கைகளை நோக்கிய போராட்டங்களும், இன்னும் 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 அதிகமான மக்கள் திரளை பங்கேற்க வைக்கக்கூடிய அந்த போராட்டங்கள், அது இன்னும் போராட்டங்களை இப்ப கூட ஒரு ஒரு அண்மையில் ஒரு பேட்டி அங்கிருந்து படித்தேன். இந்த பௌத்த சிலை நிறு நிறுவப்பட்டால் அது விளக்கப்படவில்லை என்றால் நாடாளுமன்றத்திலிருந்து அவர்கள் பதவி விலகி வர வேண்டும். அப்ப இந்த கட்சிகள் கூட வெறும் நாடாளுமன்றத்தில் இந்த பேச்சு போட்டி நடத்துவது போல் அங்கு போய் பேசிக் கொண்டிருப்பதை மையமிட்ட ஒரு அரசியல், அல்லது மாகாண சபை தேர்தலில் வெற்றி பெற்று போகக்கூடிய அரசியல், உள்ளாட்சி இடங் உள்ளாட்சி அவைகளில் வெற்றி பெற்று அங்கு பேசக்கூடிய அரசியல், இப்படி இதை தாண்டி திட்டவட்டமான கோரிக்கைகளுக்காக ஆஹ் திட்டவட்டமான ஒரு போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒரு அரசியலுக்கு நகர வேண்டும். ஆஹ் இது இது இந்த இந்த அதாவது புலிகள் ஆயுத போராட்டம் நடத்திய பொழுதும் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கி நாடாளுமன்ற அரசியலிலும் பங்கேற்றார்கள். எனவே நாடாளுமன்ற அரசியலில் பங்கேற்பது பங்கேற்பதும் அதை புறக்கணிப்பதும் அல்லது அதிலிருந்து ஆஹ் ஒரு புறக்கணிப்பதும் அல்லது பதவி விலகி ராஜினாமா செய்து வெளியே வருவதும் அதை ஒரு போராட்ட களமாக மாற்றுவது ஒரு பக்கம். அது வந்து இரஸ்பெக்டிவ் ஆஃப், அது வந்து ஆயுத போராட்டமாக இருந்தாலும் அமைதி வழி போராட்டமாக இருந்தாலும் நாடாளுமன்ற களத்தை ஒரு போராட்ட நமது ஒரு அடிப்படை கோரிக்கைகளுக்கான போராட்ட களமாக மாற்றுவது என்பது ஒரு புறம். அந்த போராட்டத்தையும் அஹ் களத்தில் ஆயுத போராட்டத்திற்கு இணையான அமைதி வழி போராட்டத்தை, மக்கள் திரள் போராட்டத்தையும் முன்னெடுக்க வேண்டும். இப்ப இந்த நாடாளுமன்ற தலையீடும் மக்கள் திரள் போராட்டம் இணையும் பொழுதுதான் இப்ப இந்தியாவிலும் கூட நமக்கு அந்த சிக்கல் இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் அஹ் கட்சிகள் எல்லாம் செல்கின்றன. இப்ப பரக்கல பிரபாகர் சொல்கிறார், இந்த தேர்தலே வந்து நம்பகத்தன்மையற்ற தேர்தல், நீங்கள் இந்த தேர்தலை ஒரு சட்டப்பூர்வமாக பங்கேற்பதன் மூலம் சட்டப்பூர்வமாக மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள், எல்லோரும் நாடாளுமன்றத்தை விட்டு வெளியே வா வாருங்கள் என்ற ஒரு அறைகூவலை அவர் கொடுக்கிறார். அது ஒரு குறிப்பிட்ட அதோடைய அந்த அறைகூ அறைகூவலின் சாரம் முக்கியமானது. என்ன, நாடாளுமன்றத்தை நீங்கள் போராட்ட களமாக மாற்றுங்கள், போராட்ட அரசியலை முதன்மையாக்கி அதற்கு நாடாளுமன்ற அரசியலை கீழ்ப்படுத்துங்கள் என்பதுதான் அவர் சொல்வதன் சாரம். அப்ப அந்த அது அது இப்ப நம் நாட்டிலுமே அது தேவையாக இருக்கிறது. இப்ப உழவர் போராட்டம் விடாப்பிடியாக ஓராண்டுக்கு மேல் இருந்து போராடி எழுநூறு பேர் உயிரை களத்தில் பலி கொடுத்துத்தான் அந்த மூன்று வேளாண் சட்டங்களை தடுத்து நிறுத்த முடிந்தது. இன்றைக்கு இவங்க மோடி அரசு இதை ஒரு அரசிதழில் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகளும் நடைமுறைக்கு செல்ல முன்பே அது வந்ததுதான். சட்ட திருத்தங்கள் சட்ட திருத்தங்கள் நடைமுறைக்கு போகும் என்ற அவருடைய அறிவிப்பு என்பது அவர்கள் வெற்றியின் உச்சாணியில், பீகார் தேர்தல் வெற்றியின் உச்சாணியில் இருந்தபடி அந்த இந்த இந்த இதை செயல்படுத்த முன் வந்திருக்கார். அந்த அந்த வெற்றி தரக்கூடிய இருமாப்பும் அல்லது வெற்றி தரக்கூடிய ஒரு ஆளுகை, அந்த வெற்றி தரக்கூடிய ஒரு ஹெஜ்மோனி, அதிலிருந்துதான் இந்த இதை நடைமுறைப்படுத்துவது என்ற இடத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்போ இப்போ வந்து நமக்கு உழவர் தொழிற்சங்கங்கள் உழவர் போராட்டத்தை போல் மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிராக உழவர்கள் முன்னெடுத்த ஒரு போராட்டத்தை போல் ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பதுதான் இங்கு காலம் கட்டளையிட்டுக் கொண்டிருப்பது. அதே போல அங்கே பௌத்த விகாரைகளை நிறுவுவதற்கு எதிராகவும் சிங்கள படையினரை வெளியேற்றுவதற்காகவும், இப்ப நான் போன வாரம் பேசின மாதிரி முள்ளிவாய்க்கால் சாரி இந்த மாவீரர் நாள் வரக்கூடிய நேரத்தில் அவர்கள் கடந்த மாவீரர் நாளை அனுசரித்த ஒருவரை கூப்பிட்டு விசாரித்து ஒரு நாள் சிறையில் அடைத்து வெளியே விட்டிருக்கிறார்கள் இந்த ஒரு வாரத்திற்கு முன்பு. அது அது வந்து அச்சுறுத்துவதற்காக தான். இப்போ ஒரு பக்கம் நாங்கள் மாவீரர் நாளை திறந்து விடுகிறோம் என்று ஐநாவில் பேசுவதும், இன்னொரு பக்கம் வேறு வழிகளில் அவர்களை அச்சுறுத்துவதும், இது போல் ஒரு இரட்டை நிலையில் இருக்கக்கூடிய அரசு. அப்ப இந்த இதில் இந்த போராட்ட அரசியல் அஹ் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலான அரசியலில் ஒரு முதன்மையாகவும் நாடாளுமன்ற அரசியல் இரண்டாம் பட்சமாகவும் ஆஹ் மாற மாற வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் ஆஹ் இப்ப ஈழத்தமிழருடைய இன அழிப்புக்கு நீதி கோரும் போராட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அது ஒரு கடினமான இப்ப இந்த பதினாறு ஆண்டுகள் ஆயுத போராட்டம் முடிவுக்கு வந்து இந்த பதினாறு ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. அப்போ இதை அந்த இந்த போராட்டங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய புதிய சக்திகள், சிறு சிறு அமைப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே இந்த சிந்தனை நமக்கு வந்து இந்த மக்களை மக்கள் திரளை மக்களை திரட்டி உடனடி கோரிக்கைகளுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கும் ஆஹ் ஒரு சிந்தனையை முதன்மைப்படுத்தி அங்குள்ள ஆற்றல்கள் அதுக்கு முன்னுக்கு வர வேண்டும். இந்த அரசியல் கட்சிகளாக நாடாளுமன்றத்தில் பங்கேற்கக்கூடிய கட்சிகள் கட்சிகளும் இதை முதன்மைப்படுத்தி இதில் பங்கேற்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இந்த மாவீரர்களுடைய நினைவை போற்றி மாவீரர்களுக்கு நாம் வீரவணக்கம் செலுத்தும் அதே நேரத்தில் வரக்கூடிய காலங்களில் எப்படி இது ஒரு என்னுடைய பார்வையில் இயங்கியலில் ஒன்று ஒரு முதன்மை கூறு, முதன்மை அல்லாத கூறு. ஆஹ் அது எல்லா நேரத்திலும் ஒடுக்குமுறை, அது ஒடுக்கும் கூறு, ஒடுக்கப்படும் கூறு. இந்த ஒடுக்குமுறை இருக்கும் பொழுது ஒடுக்குமுறைக்கான போராட்டம் எழுந்து சென்று ஆஹ் வளர்ந்து செல்லும் என்பது, வளர்ச்சி என்பது ஒரு திசையில் இருக்கலாம். சில நேரங்களில் வளர்ச்சி எதிர் திசையில் கூட இருக்கலாம். இயங்களில் இயங்கியல் விதிகளில் அதற்கு இடம் உண்டு. இப்ப அண்மையில் கூட ஒரு தோழர் கேட்டுக்கொண்டிருந்தார், பாருங்கள் பதினாறு ஆண்டுகள் ஆகிவிட்டது, ஈழத்தில் ஒன்றும் நடக்கவில்லை. காஷ்மீரில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முன்னூத்தி எழுபதை நீக்கினார்கள், ஆறு ஆண்டுகளாக அமைதி இருக்கிறது. நேபாளில் இப்படி ஆகிவிட்டது. எல்லாம் அதாவது இந்த தேசிய இன சிக்கல் என்ற கேள்வி வரலாற்றில் முடிவுக்கு வந்து விட்டதா? இது ஒவ்வொரு காலகட்டத்திலும் பலரும் சொன்னதுதான். இரண்டாம் உலகப் போருக்கு பின்ன பின்பு தேசிய இன சிக்கல் முடிவுக்கு வந்து விட்டது என்றார்கள், புதிய நாடுகள் உருவாகாது என்றார்கள். பிறகு ஒவ்வொரு காலகட்டத்திலும் இதை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் புதிய நாடுகள் உருவாவதுதான் வரலாற்றின் வளர்ச்சி விதியாக இருக்கிறதே ஒழிய அப்படியே தேங்கிய குட்டையாக. ஏன்னா தேசிய ஒடுக்குமுறை கொண்ட தேசிய ஒடுக்குமுறை ஒரு ஒடுக்குமுறையின் ஒடுக்குமுறை வடிவங்களின் வடிவங்களில் ஒன்றாக, திட்டவட்டமான ஒன்றாக இன்றைய இன்றைய ஒரு வல்லரசிய சுரண்டல் உலகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவேதான் புதிய அரசு புதிய தேச அரசுகள் உருவாக வேண்டிய அஹ் உருவாகின்றன. அதற்கான புறநிலைமை இருப்பதனால் உருவாகின்றன. எனவே இப்போ அவசரம் என்னவென்றால், இந்த தமிழர் தாய் எப்படி மலையக தமிழர்களை சிதறடித்து சிதறடித்து அவருடைய அவர்களுடைய அந்த ஒரு அவருடைய தேசிய தகுநிலையை இல்லாமல் செய்தார்களோ, அதுபோல ஈழத்து வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை தாயகம் என்றே சொல்ல முடியாத நிலைமைக்கு மாற்றுவதை அவர்கள் திட்டமிட்டு செய்கிறார்கள். இதில் நமக்கு எந்த சந்த கட்டமைப்பு வகைப்பட்ட இன அழிப்பு, ஸ்ட்ரக்சரல் genocide, அது வந்து ஈழத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்தால் தமிழர்களால் தம்மை தம்மை மறு ஒருங்கமைப்பு செய்து கொண்டு இதை எதிர்த்து நிற்க முடியவில்லை என்றால் சிங்கப்பூரை போல் மலேசியாவை போல் தமிழர்கள் அங்கு கரைத்து விடப்படுவார்கள். இலங்கை தீவில் ஒரு உதிரி சமூகமாக, உதிரிகளாக எப்போது எப்படி தென்னிலங்கையில் இருக்கிறார்களோ அதுபோல் வடக்கு கிழக்கிலேயே அவர்கள் வந்து சிறுபான்மையாக மாறக்கூடியதை நோக்கித்தான் சிங்கள பௌத்த பேரினவாத அரசு எந்திரம் முன்னகர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இதை தடுப்பது உடனடி அவசரம். ஏன்னா காலனி ஆதிக்கத்திற்கு எதிரான போராட்டங்கள், அமெரிக்காவை வியட்நாம் வெற்றி கொண்டதென்றால் எங்கேயோ ஆறாயிரம் மைலுக்கு அப்பால் மூவாயிரம் மைலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு அந்நிய நாடு ஒரு நாட்டை ஆக்கிரமித்து வைத்திருந்தால் என்றைக்காவது ஒரு நாள் அந்த ஆக்கிரமிப்பாளர்களை வெளியேற்ற முடியும். அதுக்கு அதற்கான ஒரு ஏரணம் இருக்கிறது. ஆனால் ஒரு நாட்டு எல்லைக்குள் ஒரு தேசிய தேசிய இனத்தை இன்னொரு பெருந்தேசிய இனம் ஒடுக்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அவர்களால் அதை முடித்து கட்ட முடியும். அதற்கான அஹ் நிச்சயம் ஒரு நாள் அவர்கள் வெல்வார்கள் என்ற ஒரு ஒரு வெல்வார்கள், போராட்டம் வெல்லும் என்று நாம் வந்து பொத்தாம் பொதுவாக சொல்லிவிட முடியாது. அது அஹ் வலு சமநிலை, பலங்கள், அஹ் அதோடைய சமநிலை, அதில் யார் கை ஓங்குகிறது, பன்னாட்டு சூழல், இவை அனைத்தும் சேர்ந்ததுதான் தேசிய விடுதலை போராட்டங்களின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கின்றன. எனவே ஈழத்தமிழர்களுக்கு இந்த ஒரு அவசரம் இருக்கிறது. இந்த ஏன்னா பாலத்தீன போராட்டத்தில் கூட ஆஹ் இந்த மூன்று ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழிலிருந்து அது அது ஒரு போரை சந்தித்து பிறகு இது எப்படி முடியும் என்ற நிலையில் அவர்கள் இந்த இருபது அம்ச ஒரு தீர்வு திட்டத்தை அமெரிக்கா முன்வைத்து பிறகு அது முதலை வாய்க்குள்ளேயே போன மாதிரி இன்னைக்கு வந்து நிற்கிறது. பாதுகாப்பு அவையில் அவர்களால் அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற முடிகிறது. அது பதினஞ்சு நாடுகளில் ரெண்டு நாடுகள் தான் வாக்களிக்கவில்லை. இப்ப இது வந்து ஒரு ஒரு பக்கம் ஒடுக்கும் முனை, வல்லரசிய நாடுகளில் ஒடுக்கும் முனை திட்டவட்டமாக தன்னுடைய செயல் ஒரு ஒரு இன்டர்வென்ஷன்ஸ், தலையீடுகளை செய்வதும் செயல் திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கும் நேரத்தில் இன்னொரு போட்டி அணி அப்படி திட்டவட்டமாக செயல்படுத்தவில்லை, அப்படி நிற்கவில்லை. இது ஒரு கிட்டத்தட்ட இரு இரு முனைகளாக இருந்தாலும் அந்த இரு முனைகளின் வலுச்சமநிலை வலுச்சமநிலை வந்து குலைந்த நிலைதான் இருக்கிறது. அமெரிக்கா கைதான் ஓங்கி இருக்கிறது. இப்ப அமெரிக்கா கை ஓங்கி இருக்கும் நிலையில் சீன ரஷ்ய முகாம் வந்து ஒன்றும் அவர்கள் ஒரு காத்திரமான ஒரு தலையீடுகளை மத்திய கிழக்கில் கூட அல்லது மேற்காசிய நாடுகளில் செய்யவில்லை. இப்ப இது ஒரு யதார்த்தமாக எப்படி ரெண்டாயிரத்தி ஒன்பது என்பது ஒரு ஒற்றை மைய உலக சூழலில், அதாவது சதாம் ஹுசேன் ஆகட்டும், கடாஃபி ஆகட்டும், பிரபாகரன் ஆகட்டும், இந்த ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பத்து இந்த காலப்பகுதி கூட ஒரு ஒற்றை மைய உலக ஒழுங்கின் ஆஹ் உலக ஒழுங்கின் ஒரு உலக ஒழுங்கின் ஒழுங்கிற்குள் நடைபெற்றவைதான். இன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கோவிடுக்கு பின்பு அது அமெரிக்க சீன முகாம் என்று இரு முகாம்களாக சீன முகாம் எழுந்து வந்தாலும், ஆனால் வலுச்சம நிலையில் சீனா வந்து இன்னொரு முனையாக இன்னும் இன்னொரு முனையாக அமெரிக்காவின் அனைத்து நகர்வுகளையும் தடுக்கும் நிலையில் இல்லை. அப்போ இது இன்னும் ஒரு அமெரிக்க மேலாதிக்கம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உலகம் தான் இது. அப்ப இந்த இடத்தில் இந்த இந்த பன்னாட்டு சூழலில் ஒரு கடினமான சூழலாகத்தான் அது இருக்கிறது. இந்த சூழலில் தமிழ் மக்கள் இந்த கட்டமைக்கப்பட்ட இன இன அழிப்பை அவசரத்தை இதை எடுத்து வெளியே சொல்வதில் இதை முதன்மைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏன்னா முள்ளிவாய்க்கால், அதாவது எப்படின்னா முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு, ஆமாம் தமிழ்நாட்டில் ஒரு தீர்மானம் போட்டு விட்டார்கள், அது முடிஞ்சுது. ஆஹ் தீர்மானம் போட்டு விட்டதுடன் அல்லது ஒரு சட்ட வரைவை ஆளுநருக்கு அனுப்பியவுடன் கடமை முடிந்து விட்டது, அதிகபட்சம் உச்ச நீதிமன்றத்துக்கு செல்வார்கள். அதை தாண்டி தமிழ்நாட்டு அரசு இந்த மைய நீரோட்ட கட்சிகள் அவர்களுடைய அரசியல் ஒரு வரம்புக்குட்பட்டதாக தான் இருக்கிறது. அப்ப இந்த கட்டமைப்பு வகைப்பட்ட இன அழிப்பை தான் இந்த அவசரத்தை உணர்த்தக்கூடிய ஆஹ் ஒரு நடைமுறை விஷயமாக இருக்கிறது. அதை உணர்த்த வேண்டும் என்றால் வெறும் ஆஹ் நாம் சொன்னால் மட்டும் பத்தாது, அந்த இன அழிப்புக்கு எதிராக தமிழீழ மக்கள் போராட முன்வர வேண்டும். இப்ப இந்த அவசரம் இந்த ஒரு ஒரு படிப்படியாக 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 பதினாறு ஆண்டுகள் போய்விட்ட நிலையில் இதை தான் நாம் முதன்மைப்படுத்த வேண்டும் என்று கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.